எந்த கேள்வி கேட்டமோ அந்த கேள்வி கேட்டது அந்த அமைச்சர் பேசலாம் அந்த அவருடைய துணை அமைச்சர் பதில் சொல்லலாம் இவர் இதுக்கு சம்பந்தமே இல்ல மீன்வளத்துறை அமைச்சர் இதுக்கு இந்த கொஸ்டினுக்கு எப்படி சம்பந்தம் மீன்வளத்துறை அமைச்சர் இதுக்கு எப்படி அவர் வந்து இம்பியூட் மோட்டிவ் இம்பியூட் பண்ணார்னா அதுக்கு நான் பொறுப்பில்லை எனக்கு ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாது எல்லாமே எல்லா ஜாதியும் எல்லா மதமும் உண்டுதான் எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து ஒரு அரசியல் ரீதியாக தான் பேச ஆரம்பிச்சா அதுக்கெல்லாம் பது பேசு பதில் பேச நான் புரியாது ஒரு கேள்வி உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஒன்னு வச்சுக்கிட்டு அரசியல் ரீதா அவர் பேசுறாருன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா நாங்க எங்களை போல ஆளுங்கன்னா அவங்க ஸ்மால் டைம் பீப்புள் அவங்களுக்கு எல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது என்ன சார் அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா பால பாலிடிக்ஸ் இருந்தா நேற்று முந்தாநாள் வந்து அண்ணாமலை அண்ணாமலைன்னா அண்ணாமலை பதில் சொல்ற அளவுக்கு நான் அவளுக்கு தாண்டி போயிட்டேன்னா போங்க சார் தலிதா இல்லையா என்ன கலர் எல்லாம் பார்த்தா பதில் சொல்ல அவருக்கு சம்பந்தமே இல்லாத அவர் வராரு பிரச்சனை தமிழ்நாட்டுல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க மெயின் போஸ்ட் போறாரு ஏ ராஜா அவரு தலித்து அந்த கேள்விக்கு அப்புறம் துணை கேள்வியை நான் போடுறேன் நான் போடுற கேள்வி போது அவர் இன்டர்பியர் பண்றாரு பண்றதுக்கு என்ன என்ன அவருக்கு அருகத இருக்கு முதல்ல அவரு அந்த அமைச்சருடைய உள்துறையினுடைய துணை அமைச்சரா இருக்கணும் இல்லைன்னா அது அது சம்பந்தப்பட்ட கேள்விக்கு அவரே கேள்வி பதில் சொல்லிருந்தா பிரச்சனை இல்லை எதுவுமே இல்லாம சம்பந்தப்படாம தலித் தலித்னா என்ன நாங்களாம் தலித்துக்கு விரோதிகளா என்ன சார் இந்துக்கள்னா அவங்கதான் தலித்னா அவங்க நாங்க எதுவுமே சம்பந்தம் இல்லை எங்களுக்கு இல்ல இல்ல அவர் அந்த மாதிரி ஸ்டூப் டவுன் பண்ற அளவுக்கு நான் ஒண்ணு அறுபத்தஞ்சு ஆறு அறுபத்தி ஆறு வருஷம் அரசியல் இருக்கேன் பண்ண முடியாது என்னால பண்ண முடியாது அவர் கேட்கிற கேள்வி என்ன தாழ்மை தாழ்வு படுத்திக்கிட்டு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கேன் நான் அது மாதிரி பண்ண மாட்டேன் சடனா மாதிரி அண்ணாமலை கேள்வி கேட்கல என்ன பேசாதீங்க அண்ணா சாதாரண முந்தா நாலு அரசியலுக்கு வந்துட்டு நீங்க பேசணும்னா என்ன சார் அத்தது அவர் வந்து அவர் வந்து அவருடைய தன்னடக்கத்தோட பேசணும் யார்கிட்ட யார பத்தி பேசுறோம் என்னங்கிறது எங்களை பத்தி தெரியாத ஆளு ஒருத்தர் பேசுறாருன்னா நான் என்ன பண்ண முடியும் அறுபத்தி ஆறு வருஷமா அரசியல் இருக்கிற ஒருத்தர் பத்தி நம்ம இப்படி பேசுற மேல அவர் நினைக்கவில்லை முந்தா நாள் அரசியலுக்கு வந்தாரு இன்னைக்கு திடீர்னு கேள்விக்குறேன் அவர் பதவி அவர் அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவரானா என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாமா என்ன வேணாலும் பேசலாமா நாங்க அரசியல் எந்த ஜாதி மதம் இதுக்கெல்லாம் வித்தியாசத்துக்கு அப்பாற்பட்டோம் எங்களை எல்லா ஜாதியும் ஒண்ணுதான் எல்லா மதமும் ஒண்ணுதான்

வெள்ளை செய்கிறதுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டு ஈ எஸ் கான் பேக் இன்னைக்கு அவர் கேள்விக்கே பதில் அவர் தான் கேள்விக்கு பதில் சொல்லணும் அவர் துணை அமைச்சர் துணை அமைச்சர் விட்டுட்டு அவர் போயிட்டார் அவர் வரவே இல்லை ஹவுஸுக்கே வரல இது பொறுப்புள்ள அமைச்சர் செய்கிற வேலையாது முதல் கொஸ்டின் வருது முதல் கொஸ்டின்ல ஹோம் மினிஸ்டர் பதில் சொல்லணும் ஹோம் மினிஸ்டர் பதில் சொல்லாமல் யாரே விட்டு பதில் சொல்ல சொல்றாரு வரட்டும் துணை அமைச்சர் பேசலாம் பதில் சொல்லலாம் அவர் பதில் சொல்லிட்டு இவர் ஏன் வேற ஒரு அமைச்சர் வேற சம்மந்தப்படாத இலக்காவுக்கு அமைச்சர் அவர் ஏன் பதில் சொல்லணும் முதல்ல நான் ஈல்ட் ஆனால் தான் அவர் பேசணும்

ஒரு பதில் அவரு கேள்வி கேட்டிருக்காரு நீ என்ன எனக்கு ஈக்குவலா இருக்கும் முந்தா நாள் அரசியலுக்கு வந்தவங்க அண்ணாமலைக்கு எல்லாம் ஒரு பதில் சொல்லணுமாமா ஏமா நீங்க நீங்க முதல்ல மீடியா வந்து ஹைப் பண்றீங்க நீ அண்ணாமலை ஹைப் பண்ணி பெருசாது நாங்களா சின்ன ஆளுங்களா ரொம்ப வெரி சாரி வெரி சாரி இந்த மாதிரி இனிமே கேட்காதீங்க தமிழ்நாட்டுல பொறுத்தவரைக்கும்